Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இங்கிலாந்தில் இந்திய இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை அதிர்ச்சி சம்பவம். பின்லேடன் உங்கள் நாட்டில் தான் பதுங்கியிருந்தார். ஐ.நா. சபையில் பாகிஸ்தானை வசைபாடிய இஸ்ரேல். ரஷ்யாவில் ரிக்டர் அளவுகோல் 7.4 அளவில் பயங்கர நிலநடுக்கம். காங்கோவில் நிகழ்ந்த 2 படகு விபத்துகளில் 193 பேர் பலி. ஆட்சி கவிழ்ப்பு சதி. பிரேசில் முன்னாள் அதிபருக்கு 27 ஆண்டுகள் சிறை. 50% வரி விதிப்பு இந்தியாவுடன் விரிசலை ஏற்படுத்திவிட்டது டிரம்ப் ஒப்புதல். உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தையை தற்காலிகமாக நிறுத்தியது ரஷ்யா. தொலைக்காட்சி பார்த்தால் வடகொரியாவில் மரண தண்டனை. இனி விரிவான செய்திகள். ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் உள்ள கம்சட்கா கடற்கரை அருகே இன்று பயங்கர பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பமானது ரிக்டர் அளவுகோலில் 7.4 பதிவாகி உள்ளதாக அந்த நாட்டின் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. நிலநடுக்கத்தை தொடர்ந்து சுனாமிக்கான எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. இந்த பூகம்பத்தின் மையமானது தரைமட்டத்திலிருந்து சுமார் 39.5 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதனிடையே நிலநடுக்கத்தை தொடர்ந்து கடற்கரை பகுதிகளில் அலைகள் சுமார் 3.3 அடி உயரம் வரை எழக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான அபராதத்துடன் இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமை காட்டியிருக்கின்றார். இது இரு நாட்டு உறவில் விரிசலை ஏற்படுத்தி இருப்பதை அவர் தற்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இது குறித்து அவர், இந்தியா மிகப்பெரிய வாடிக்கையாளராக இருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதற்காக இந்தியா மீது 50% வரி விதித்தேன். இது எளிதான காரியமல்ல, அது மிகப்பெரிய விஷயமாகும். அது இந்தியாவுடன் விரிசலையும் ஏற்படுத்திவிட்டது. ஆனாலும் அதை செய்தேன், நிறைய செய்துவிட்டேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த பேட்டியிலும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியதாக ட்ரம்ப் மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். இங்கிலாந்தில் இந்தியர்கள் உள்பட வெளிநாட்டினர் மீது இனவெறி தாக்குதல் கடந்த சில மாதங்களாக அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் அந்த நாட்டின் வெஸ்ட் மிட்லண்ட் மாகாணம் ஓல்ட்பெரி பகுதியில் உள்ள பூங்காவில் இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த 20 வயதுடைய இளம் பெண் நேற்று முன்தினம் காலை 8:30 மணியளவில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது இளம்பெண்ணை பின்தொடர்ந்து சென்ற 2 பேர் அவரை கடுமையாக தாக்கியிருக்கின்றனர். பின்னர் இளம்பெண்ணை இருவரும் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கின்றனர். மேலும் இங்கிலாந்தை விட்டு வெளியேறி உனது நாட்டுக்கு செல் என்றும் இளம்பெண்ணிடம் 2 பேரும் கூறி தாக்கியிருக்கின்றனர். பின்னர் தனக்கு நடந்த கொடூரம் குறித்து பாதிக்கப்பட்ட பெண் போலீசில் புகார் அளித்திருக்கின்றார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்திய இளம்பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியோடிய 2 பேரை தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த தாக்குதல் பாலியல் வன்கொடுமை சம்பவம் இனவெறி ரீதியில் நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
வடகொரியாவில் தென்கொரியா உள்ளிட்ட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை பார்த்தாலோ அல்லது பகிர்ந்தாலோ மரண தண்டனை விதிக்கும் அளவுக்கு அங்கு சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டுள்ளன என ஐநா மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. இது குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வடகொரிய அரசு புதிய தொழில்நுட்பங்களின் உதவியுடன் மக்களின் அன்றாட நடவடிக்கைகளை மிகவும் தீவிரமாக கண்காணித்து வருகிறது. இதன் விளைவாக தண்டனைகள் மிகவும் கடுமையாக்கப்பட்டுள்ளன. 2015ஆம் ஆண்டுக்கு பின்னர் நடைமுறைக்கு வந்த புதிய சட்டங்கள் அந்த நாட்டு குடிமக்களின் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டை அதிகரித்துள்ளன. தென்கொரியாவின் பிரபல கே டிராமாக்கள் உட்பட வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர்களை விநியோகித்ததற்காக பல வடகொரியர்கள் ஏற்கனவே தூக்கிலிடப்பட்டுள்ளனர் என வடகொரியாவுக்கான மனித உரிமைகள் ஆணையாளர் ஜேம்ஸ் ஹீனன் தெரிவித்திருக்கின்றார். இது 14 பக்க அறிக்கையாகும். 2014 முதல் வடகொரியாவிலிருந்து தப்பிச் சென்ற 300க்கும் மேற்பட்ட மக்களிடம் நடத்தப்பட்ட நேர்காணல்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கையை வடகொரிய அரசாங்கம் முற்றிலுமாக நிராகரித்திருக்கின்றது. இந்த அறிக்கைக்கு அனுமதி அளித்த ஐநா பேரவையின் தீர்மானத்தை எதிர்ப்பதாகவும் வடகொரியா தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் நேட்டோ கூட்டமைப்பில் சேருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 2022ஆம் ஆண்டு ரஷ்யா அந்த நாட்டின் மீது போர் தொடுத்தது. 3 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இந்த போர் முடிவுக்கு வரவில்லை. இரு நாடுகளும் மூர்க்கத்தனமாக மோதிக்கொண்டிருப்பதால் ஏராளமான உயிரிழப்புகளும் பொருட்சேதங்களும் ஏற்பட்டு வருகின்றன. அத்தோடு கடுமையான பொருளாதார இழப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் முயற்சித்து வருகின்றன. எனினும் உடன்பாடு எட்டப்படாததால் பேச்சுவார்த்தை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் சீனாவின் தியான்ஜினில் நடைபெற்ற சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டில் பங்கேற்ற புதின் உக்ரைனுடனான போரை பேச்சு மூலம் நிறுத்த இன்னும் வாய்ப்புள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியை ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் சந்தித்து பேச தயாராக இருப்பதாகவும், ஆனால் உறுதியான முடிவுகளை தரும் சூழ்நிலை ஏற்பட்டால் மட்டுமே பேச்சுக்கு தயார் எனவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பேச்சுக்கான இடமாக மாஸ்கோவை ஏற்க உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மறுத்துவிட்டார். இதன் தொடர்ச்சியாக உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தை தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளின் தலையீடு அதிகமாக உள்ளதால் பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. வடமேற்கு காங்கோவில் இந்த வாரம் நிகழ்ந்த இருவேறு படகு விபத்து சம்பவங்களில் சுமார் 193 பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் மாயமாகியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஈக்குவடார் மாகாணத்திலிருந்து சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இரண்டு படகு விபத்துகளும் நடைபெற்றிருக்கின்றன. முன்னதாக கடந்த புதன்கிழமை ஆற்றில் சென்று கொண்டிருந்த மோட்டார் படகு கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் 86 பேர் பலியாகியிருந்தனர். இதில் பெரும்பாலானோர் மாணவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் பலர் காணாமல் போனதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இருப்பினும் அது குறித்த அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை எதையும் அரசு வெளியிடவில்லை.
தொடர்ந்து வியாழக்கிழமை லுக்கோலேலா பகுதியில் காங்கோ ஆற்றில் சுமார் 500 பயணிகளை ஏற்றிச் சென்று கொண்டிருந்த படகு எதிர்பாராத விதமாக திடீரென தீப்பிடித்து பின்னர் நீரில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இந்த விபத்தை தொடர்ந்து மீட்பு படையினர் விரைந்து சென்று 209 பேரை பத்திரமாக மீட்டிருக்கின்றனர். இந்த 2 படகு விபத்து சம்பவங்களிலும் மொத்தம் 193 பேர் பலியாகியிருக்கின்றனர். இருப்பினும் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இதைவிட அதிகம் என்றும் முழு விவரங்களை அரசு வெளியிடவில்லை என்றும் உள்ளூர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக அரசு தரப்பில் விளக்கம் எதுவும் அளிக்கப்படவில்லை. மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் படகு விபத்து சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. அங்கு சாலை வழி பயணங்களை விட படகு பயணங்கள் மலிவானதாகவே இருப்பதால் ஏராளமானோர் படகுகளில் பயணிக்கின்றனர். ஆனால் படகுகளில் பாதுகாப்பு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்படுவதில்லை என்பதாலும் அதிக எடை ஏற்றப்படுவதாலும் அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவது தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. பிரேசிலில் 2019 முதல் 2022 ஆண்டு வரை அதிபராக இருந்தவர் ஜெயிர் போல்சனாரோ. லிபரல் கட்சியைச் சேர்ந்த இவர் 2022 ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவினார். தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி பெற்று லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வா அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் தேர்தலில் தான் தோல்வியுற்றதை போல்சனாரோ ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் மீது சந்தேகம் இருப்பதாக கூறி ஆட்சி கவிழ்ப்பு சதியில் ஈடுபட்டுள்ளார். இதனால் அவரது ஆதரவாளர்கள் நாடு முழுவதும் வன்முறையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இராணுவத்தின் முயற்சியால் அவரது சதித்திட்டம் முறியடிக்கப்பட்டது. இதனையடுத்து ஆட்சி கவிழ்ப்பு சதியில் ஈடுபட்டதாக போலீசார் அவரை கைது செய்தனர். இந்த வழக்கு விசாரணை பிரேசில் சுப்ரீம் கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இதில் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியானதால் பொல்சனாரோவுக்கு 27 ஆண்டுகள் 3 மாதம் சிறை தண்டனை வழங்கி உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. ஆட்சி கவிழ்ப்பு சதியில் தண்டனை பெறும் முதல் அதிபர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர் மீதான மற்ற வழக்குகளின் விசாரணை இன்னும் நிறைவடையவில்லை. அந்த வழக்குகளிலும் குற்றச்சாட்டு உறுதியானால் அவருக்கு 40 ஆண்டுகளுக்கு மேலாக தண்டனை வழங்க வாய்ப்பு இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். அதே சமயம் தற்பொழுது வீட்டு சிறையில் இருக்கும் பொல்சனாரோ இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய முடியும். இதற்கு 60 நாட்கள் வரை அவகாசம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்ப்பு குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குறிப்பிடுகையில், பொல்சனாரோ ஒரு சிறந்த நபர், அவருக்கு வழங்கப்பட்ட இந்த தண்டனை வருத்தம் அளிக்கிறது என தெரிவித்திருக்கின்றார். கடந்த 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலிருந்த உலக வர்த்தக மையத்தின் இரு கட்டடங்கள் மீது விமானங்களை மோதவிட்டு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தினர். உலகையே அதிர வைத்த இந்த கொடூர தாக்குதலில் 2973 பேர் பலியாகியிருந்தனர். இந்த தாக்குதலுக்கு அல் கொய்தா அமைப்பின் தலைவர் ஒசாமா பின் லேடன் மூளையாக செயல்பட்டுள்ளார் என அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் கண்டறிந்தன. இதனைத் தொடர்ந்து கடந்த 2011ஆம் ஆண்டு மே மாதம் பாகிஸ்தானின் கைபர் பக்துன்குவா மாகாணத்திலுள்ள அபோட்டாபாத் பகுதியில் பதுங்கியிருந்த பின்லேடன் அமெரிக்க இராணுவத்தால் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் 9/11 தாக்குதல் என்று அழைக்கப்படும் இரட்டை கோபுர தாக்குதல் நிகழ்ந்து 24 ஆண்டுகள் ஆனதையொட்டி ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் சிறப்பு கூட்டம் கடந்த வியாழக்கிழமை நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர பயங்கரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கின்றது. அப்போது பாகிஸ்தானுக்கான ஐநா தூதர் ஆசிம் இப்திகார் அகமது பேசுகையில், இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் சட்டவிரோதமானது என்றும் இது பிராந்திய அமைதியை சீர்குலைக்கும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதி என்றும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் காசாவில் மிருகத்தனமான இராணுவ நடவடிக்கைகள் மூலம் இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தை மீறியதாகவும் சிரியா, லெபனான், ஈரான் மற்றும் யெமனில் எல்லை தாண்டிய தாக்குதல்கள் நடத்தியதாகவும் பாகிஸ்தான் தூதர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்து பேசிய ஐநாவுக்கான இஸ்ரேல் தூதர் டேனி டானன், அமெரிக்காவில் நடந்த 9/11 தாக்குதலானது இஸ்ரேல் மீது அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படையினர் நடத்திய தாக்குதலை போன்றதாகும். 9/11 தாக்குதலுக்கு பிறகு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அதில் எந்த நாடும் பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கவோ அவர்களுக்கு நிதி அளிக்கவோ அவர்களுக்கு புகலிடம் கொடுக்கவோ கூடாது என்று கூறப்பட்டது. அவ்வாறு செய்யும் எந்த ஒரு அரசாங்கமும் இந்த கவுன்சிலின் விதிகளை மீறுகிறது. அந்த கொள்கை எப்போதும் கடைபிடிக்கப்பட வேண்டும். பின்லேடன் படுகொலை செய்யப்பட்ட போது அவர் பாகிஸ்தானில் தான் இருந்தார். அப்போது யாரும் வெளிநாட்டு மண்ணில் ஒரு பயங்கரவாதியை ஏன் கொல்ல வேண்டும் என்று கேள்வி கேட்கவில்லை. மாறாக ஒரு பயங்கரவாதிக்கு ஏன் அடைக்கலம் கொடுக்கப்பட்டது என்றுதான் அனைவரும் கேள்வி எழுப்பினர். இன்றும் அதே கேள்வியை நாம் கேட்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் இஸ்ரேல் காசாவில் நிகழ்த்து வரும் கொடூரங்களுக்குத்தான் உண்மையில் யார் பயங்கரவாதிகள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும்படியாக இஸ்ரேல் செய்து வருகிறது. அப்பாவி குழந்தைகள், பெண்கள் என பலரை படுகொலை செய்தும் இஸ்ரேல் இவ்வாறு தெரிவித்து வருவது பலருக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.